ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வியாழக்கிழமை சாய்பாபா சூப்பராக தரிசனம் கொடுத்தாருங்க. சாக்லேட் மாலைலாம் போட்டு ரொம்ப அமக்கலமாக ஒரு கொலு வச்சுருந்தா அந்த இடத்துக்கு நம்ம போயிருந்தால் எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதே ஒரு ஃபீலுங்க. எந்த சைடு திரும்பினீங்கனாலும் பாபாவோட முகம்தான், எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பாபா தான். ஸோ இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி மாதிரி இருக்கும். அவ்வளோ பாபா ஃபோட்டோ எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. பாபா மட்டும் இல்லை, கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணன், சீதை, அம்மன், வராகி அம்மன், ஸோ நிறைய சாமிகள் வந்து இருந்தாங்க. அம்மன் ஃபோட்டோ நிறைய இருந்தது. ஆக்சுவலி பாபாவுடைய சிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. இந்த பல்லக்கில் இருக்கிற பாபா வந்து பார்த்திங்கன்னா மூணு பாபா வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நியூ இயர் ஸ்பெஷல் அப்படின்றதா என்னன்னு தெரியல. ஆக்சுவலி எல்லாருக்குமே அழகாக சாக்லேட் மாலை போட்டு ரொம்ப அமக்கலமாக ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கவே. ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ இந்த ஆரத்தி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருந்துப்பீங்க. இந்த வளையல் மாலைலாம் போட்டு ரொம்ப அழகாக அமக்கலமாக இருந்தது. ஒன்று ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது ஆக்சுவலி. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய அனுகிரகம், அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ பாபாவோட ஆரத்தி பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ரொம்ப அமக்கலமாக இருந்ததுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. பார்க்க பார்க்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம என்ன வேண்டணும் அப்படின்றதே நம்ம மறந்துடுவோம். அப்படி வந்து மெய் மறந்து நம்ம வந்து பாபாவுடைய காட்சியை வந்து பார்க்குற மாதிரி தான் இந்த பாபாவோட தரிசனம் இருந்தது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ இயரில் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை ஸோ அமக்கலமாக வந்து பார்த்திங்கன்னா பாபா தரிசனம் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த சாயின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அந்த பேருக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு இடமா இருக்குது. ஆக்சுவலி கோயில் இல்லை, இது ஒரு ப்ரைவேட் பிளேஸில் வந்து அழகாக பாபாவுடைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆனந்தமாக நம்ம எப்படி அந்த டைமில் எப்படி நம்ம இருப்போமோ அதே மாதிரி பிரதிபலிக்குது இந்த ஒரு ஒரு சிலையும். ஸோ இந்த பாபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு அடியில் சிவலிங்கம் அவர் மடியில் ஏந்தினா மாதிரி அழகாக ஒரு பாபா வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி நந்தி பகவான் இருக்கார். ஸோ இந்த சைடு இந்த ஆக்சுவலி இந்த ஸ்பேஸில் வந்து ஒரு மூணு பாபா தனித்தனியாக வச்சுருக்காங்க. கோடீஸ்வர லிங்கம் பாபா, அந்த மாதிரி அழகாக ஒரு மூணு பாபா வச்சுருக்காங்க. அந்த நந்தீஸ்வரரோட அந்த ஈஸ்வரனோட சேர்ந்து பார்க்குறது ரொம்ப அட்டகாசமாக இருந்தது பார்க்குறது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்து உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரிபூரணமாக வந்து நிறைவேறிடும். ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஆரத்தி தரிசனம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்த நியூ இயர் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமையில். ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கு கூட எல்லார் கூடயும் வந்து பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலர்கள் ஆகட்டும், இல்லை வந்து அவருக்கு அர்ப்பணிக்கிற அந்த பிரசாதமாகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரிபூரணமாக வந்து இருந்தது. ஸோ பாபா வழிபடுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய முழுமையான பலன்கள் வந்து நிறைவாக வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த காட்சியை வந்து பார்த்து நான் பா மீன் ரொம்ப வந்து கண்டு கழிச்ச மாதிரி இருந்தது. இந்த அழகாக அந்த தொட்டியில் வந்து பார்த்துங்க பாபா வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி, ஸோ சயன கோலத்தில் வந்து பாபா வந்து இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.